வணக்கம். ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு திட்டத்தின் கீழ் வாழைப்பழ விற்பனையாகத்தை காணொலி காட்சி மூலம் பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். இனி விரிவான செய்திகள். உள்ளூர் வணிகத்தை ஊக்கப்படுத்தவும் கைவினைஞர்கள், நெசவாளர்கள், விவசாயிகள் உற்பத்தி செய்த பொருட்களை பிரபலப்படுத்தும் வகையிலும் ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அரியலூர் ரயில் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு திட்டத்தின் கீழ் அனைத்து வகையான வாழைப்பழங்களும் அடங்கிய விற்பனையாகத்தை பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதனையடுத்து அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு கல்வெட்டினை திறந்து வைத்தார். பாஜக மாவட்ட தலைவர் ஐயப்பன் விற்பனையகத்தில் முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். இதனை அடுத்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பல விற்பனையகத்தில் பொருட்களை வாங்கி சென்றனர். ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு விற்பனையகத்தில் அனைத்து வகையான வாழைப்பழங்களும் அதிலிருந்து தயாரிக்கப்பட்ட மதிப்பு கூட்டு பொருட்களான சிப்ஸ் உள்ளிட்ட உணவுப் பொருட்களும் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் செந்துறை ரயில் நிலையத்தில் விற்பனையாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் திருச்சி கோட்ட ரயில்வே துறை அதிகாரிகள், ரயில் நிலைய பணியாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.